Black Sheep YouTube channel நிறைய கலைஞர்களை உருவாக்கியிருக்கு. நிறைய பேர் லைம் லைட்டில் வந்திருக்காங்க. அப்படி உருவான கலைஞரில் ஒருத்தர் தான் கார்த்திக் வேணுகோபால். அவருடைய இயக்கத்தில் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜான்னு ஒரு படம் வந்தது. அது ஓடியே போயிடுச்சு. ஆனால் அது அந்த அளவுக்கு சிறப்பாகவும் இல்லை. காரணம் என்னென்னா, யூடியூப் கண்டென்ட் வந்து ஒரு சம்பவம், அதற்கான கான்வர்சேஷன் ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் சுருக்கமாக சுவாரஸ்யப்படுத்திட முடியும். ஆனால் ஒரு திரைப்படம் என்பது அப்படி கிடையாது. அது ஒரு 2.5 மணி நேர சமாச்சாரம். அதுக்கு நிறைய இன்புட்டு, நிறைய யோசிப்புகள், கதாபாத்திரங்கள், அதற்கான பாடி லாங்குவேஜ், டயலாக்ஸு எல்லாமே நீங்கள் உருவாக்கணும். ஸோ அந்த வகையில் கார்த்திக் வேணுகோபாலுடைய இரண்டாவது படைப்பு PT sir. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த விமர்சனத்தில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக முக்கியமாக பெல் ஐக்கான் அழுத்தினா தான் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நிறைய ஷார்ட்ஸ் வந்து டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. Hip hop Tamizha Aadhi, Kashmira Paradesi, Ankita, அதுக்கப்புறம் இளவரசு, பாண்டியராஜன், தியாகராஜன் பெரிய நடிகர் பட்டாளத்தோட களமிறங்கியிருக்கிறார் கார்த்திக் வேணுகோபால். இந்த படத்துக்கான மியூசிக்கும் அவர் தான் பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி வந்து மாதேஷ் மாணிக்கமும் எடிட்டிங் வந்து பிரசன்னாவும் பண்ணியிருக்காங்க. ரைட், இப்போ நம்ம வந்து இந்த படத்துடைய கதை என்ன? பயந்தாங்கோலியான ஒரு பிடி சார், அவரை எல்லாருமே வந்து நக்கல் அடிக்கிறாங்க. அவருக்கு ஒரு காதல். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாரு. அந்த பிரச்சனையில அவங்க குடும்பத்துல நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதுலேருந்து அவர் வெளிவந்தாரா இல்லையா அப்படின்றதா இந்த திரைப்படத்துடைய கதை. ஹிப்ஹாப் தமிழ் ஆதி உண்மையிலே ஒரு இண்டிபெண்ட் ஆல்பம் மூலமாக ஃபேமஸ் ஆகி, உண்மையில் நான் வந்து சத்தியம் தேட்டரில் ஒரு வாட்டி பாட்டெலாம் கேட்டிருக்கேன். ஆனால் ஹிப்ஹாப் ஆதிக்கு வந்து இருக்கிற அந்த கிரேஸ் இருக்குல்ல, அந்த கிரேஸை நான் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன்னு கூட சொல்லலாம். ஒரு ரகுமான் வந்து சத்தியம் தேட்டரில் வெளியே வந்தாருன்னா என்ன மாதிரியான கூட்டம் இருக்குமோ அந்த கூட்டம் இருந்தது. நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். இந்த கார் பின்னாடி தெருத்தின்னு ஓடின இளவட்டங்கள்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்டஃப்பான ஒரு ஆள். அவர் இந்த படத்தில் இந்த கதாபாத்திரம் கொஞ்சம் கனமான கதாபாத்திரம், ஆனாலும் அதை ஏற்றி மிக சிறப்பாகவே தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது காஷ்மீரா பரதேசி, அவங்க வந்து சிவப்பு மஞ்சள் பச்சை தான் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. இதுதான் இது அது அந்த மாதிரி ரொம்ப நல்ல நடிப்பு இந்த படத்துலையும் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் பெருசாக ஸ்கோப் இல்லை, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சீன்ஸ்லாம் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். That's all. அடுத்தது வந்து அனிகா சுரேந்திரன். உங்களுக்கு தெரியும் அஜித் பொண்ணுன்ட்டு அதை வந்து அந்த பொண்ணை வந்து வளரவே விடாமல் தடுத்துட்டு இருந்தாங்க. இந்த படத்தில் ஒரு கனமான பாத்திரம் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. எஸ்பெஷலி வீட்டை விட்டு மறுநாள் வெளியே போகிறப்போ ஒரு சின்ன ஸ்மைல் இருக்கும், அது ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஃபண்டாஸ்டிக். அடுத்ததாக இளவரசு. நடிகர் சார்லி வந்து இந்த தமிழ் சமூகம் சரியாக பயன்படுத்திக்கலன்ற எனக்கு வருத்தம் இருக்கும். அந்த மாதிரி இளவரசு வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகர், ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளரும் கூட. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்குன்றதை வந்து பேசும்போது அந்த படபடப்பு, அந்த பயம் மிக சிறப்பாக அதை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். தியாகராஜன் சரியான தேர்வு, அவ்வளோதான் சொல்ல முடியும். Bhagyaraj okay, that's all. Pandiarajan 2 சீன்ஸ்லாம் வந்தாலும் ஓகே தான். பட் கதாபாத்திரங்கள் வந்து மிக சிறப்பாகவே தேர்வு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. தேவதர்ஷினி கூட கொஞ்சம் இரிட்டேட்டான கதாபாத்திரமாக இருந்தாலும் கூட ரசிக்கிற மாதிரி தான் அவங்களும் பண்ணியிருந்தாங்க. ரைட், இப்போ டெக்னிக்கலை பார்ப்போம். டெக்னிக்கலாக இந்த படம் எவ்வளோ ஸ்ட்ராங்னா, முக்கியமாக வந்து ஹிப்ஹாப் ஆதியோட சாங்ஸ். ஆனால் இந்த படத்தில் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைன்றதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா ஒரு சாங் ஹிட் ஆயிருந்தாலும் இது வேறு லெவலுக்கு போயிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணலையோ அப்படின்ற ஒரு வருத்தம். ஆனால் இன்டர்வல் பிளாக்கில் ஏன் இவருக்கு வந்து கனகவேல்னு வச்சுருக்காங்கன்றப்ப அந்த இன்டர்வல் பிளாக்குக்கான அந்த மூடும் அந்த அந்த என்ன சொல்கிறது ஒரு வைபையும் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் மூலமாகவும் கேமராவில் வந்து மாதேஷ் மாணிக்கத்தினுடைய கேமரா ஆங்கிள்ஸ் மூலமாகவும் அந்த சீனையே வந்து நம்மளை வந்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக அதை பண்ணியிருந்தாங்க இன்டர்வல் பிளாக். அதே மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க. எடிட்டிங்கில் வந்து பிரசன்னா ஜிகேவுடைய வீட்டு வாசல் நடக்கிற சண்டை காட்சிகளில் சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் okay. What is the minus point அப்படின்னா, நம்ம நிறைய இந்த மாதிரி படம் பார்த்துட்டோம். அதனால் வந்து நம்ம ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு திரைக்கதை தான். ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்குது, பட் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய திரைக்கதை தான் இந்த படத்துக்கான மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. What is a plus point and take away? பொதுவாக ஒரு படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சீன் சூப்பராக இருக்குது, சூப்பராக இல்லை, படம் நல்லா இல்லை, வசவசன்னு பேசுகிறாங்க. அதெல்லாம் விட இந்த படம் பேசக்கூடிய கருப்பொருள்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தை வந்து நான் வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு வரேன். எவ்வளோ பேர் படம் எடுக்கிறாங்க, நிறைய படம் ஓடாமல் கூட போகுது. ஆனால் ஓடுதோ ஓடுதோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு கருப்பொருளை ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க இல்லையா, அதாவது ஒரு பொண்ணு அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போனது எவ்வளவு பெரிய தப்புன்றது இந்த சமூகமும் தெருவாசிகளும் கூடியிருக்கக்கூடிய டிவி சேனலும் அதை எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, ப்ரொபகண்டா பண்ணுறாங்க அப்படின்றத மிக சிறப்பாக எடுத்துரைத்த வகையில் இந்த படத்துடைய இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலுக்கு நம்முடைய நன்றியை சொல்கிறோம். காரணம்னா அதை சுவாரஸ்யமாகவும், ஆமாம் இல்லை அந்த பொண்ணு பேசுறதுல என்ன நியாயன்ற மாதிரி நம்மளை வந்து ஃபஸ்ட்டு வந்து சமூகத்தினுடைய கட்டமைப்பிலே யோசிக்க வச்சுட்டு அதன் பிறகு அந்த பொண்ணு பக்கமாக நம்மளை யோசிக்க வச்சது தான் இந்த படத்தினுடைய திரைக்கதை மற்றும் வசனங்கள் பலமாக இருக்குன்றதுக்கான காரணமாக நான் அதை சொல்கிறேன். உதாரணத்துக்கு டெல்லி பாலியல் வன்புணர்வு விக்டிம் அவங்ககிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்ரி பார்க்கும்போது அந்த குற்றவாளிகள் சொன்னானுங்க, அந்த பொண்ணு எதுக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே வெளியில் வந்ததுன்னு. இது அந்த பொண்ணை அவனுக்கு வந்து இப்போ வன்புணர்வு பண்ணதோ அந்த பொண்ணை சாவடிச்சதோ அதெல்லாம் அவனுங்க இல்லை, எதுக்கு அந்த பொண்ணு 12 மணிக்கு படம் பார்க்க வந்தான் பாய் ஃப்ரெண்டோடன்றதான் அங்கே கேள்வியே. யோசிச்சு பாருங்க. இந்த அப்ப பொதுஜனம் என்ன சொல்லும், ஆமா இல்லை எதுக்கு இந்த நேரத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான கட்டமைப்பை, கேள்விகளை, சமூக தயக்கங்களை இந்த படம் உடைச்சிருக்குன்னு அதுதான் மேட்ரு. அது மட்டும் கிடையாது, இன்னொன்று பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ஐசரி கணேஷ் அவர் ஒரு கல்வி நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. பட் ஒரு கல்வி நிறுவனத்தை இப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குன்றப்பையும் அந்த நெகட்டிவ் விஷயங்கள்லாம் இருக்கும்போது கூட வந்து அதை அந்த படத்தை தயாரிப்ப அதை வெளியிடுற விஷயமும் சரி, ஒரு கெத்து ஒரு கட்ஸுன்னு தான் சொல்ல முடியும். அதாவது மடியில் கணம் இருந்தால் தானே வழியில் பயம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் எதுக்கு சார் இந்த மாதிரி கதையை அம்சம் உள்ள படத்தை எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க, எதுக்கு சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் கெத்தாக ரிலீஸ் பண்ண வகையில் பாராட்டுக்கள். That's it.
What is the conclusions and rating? படத்துக்கான ரேட்டிங் வந்து 5க்கு 3. இந்த படம் பேசக்கூடிய கருப்பொருளுக்காகவே இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். மிக முக்கியமாக பெண்களும் பெண் குழந்தைகளும் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு விஷயம், அந்த விஷயத்தில் நம்ம எப்படி வெளியே வரணுன்றது இந்த படம் வந்து மறைமுகமாக அது நம்மளுக்கு டீச் பண்ணுதுன்ற வகையில் இது ஓகே. ஸோ PT sir வந்து சிறப்பான படமா என்னன்னு தெரியாது, நிறைய விஷயத்தை அந்த படம் வந்து பேசியிருக்கு. மிக முக்கியமாக மேஜிக் வால் கான்செப்ட் வந்து ஃபேண்டாஸ்டிக்காகவே இருந்தது. ரைட், இந்த சாய்ஸஸ் யுவர்ஸ். வேற என்ன உங்கள் கருத்துக்களை பெருண்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.